அன்றைய தமிழக முதல்வர் மாண்புமிகு செல்வி ஜெயலலிதா அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆகையினால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஒரு ஃபார்முலா வந்து திமுகவும் அதிமுகவுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது. திமுக அரசால கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டங்களை அதிமுக அரசு முடக்குவதும், அதிமுக ஆட்சியில கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டங்களை திமுக அரசு முடக்குவதும், இது எம்ஜிஆர் காலத்திலிருந்து இந்த ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்க. இதை இன்றைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த தடையை உடைச்சி கொற்றரை டேமை 90% வேலைப்பாடுகள் முடிந்துள்ளதாக அரசு வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. மீதமுள்ள எஞ்சியுள்ள 10 பகுதிகள் 10% இந்த டேமை உள்ள பணிகளை முடித்து விரைவில் விவசாயிகள் பயன்பாட்டுக்கு திமுக அரசு கொண்டுட்டு வரணும். அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த கொட்டரை டேம் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் எல்லாம் பயன்பாட்டு மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க, விவசாய நிலங்கள் பயன்பெறும். இது மானாவாரி பூமி, எங்களுக்கு ஒரு போகம் விளையக்கூடிய பூமியில தான் இந்த பகுதி மக்கள் எல்லாம் நாங்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எங்களோட அடுத்தது இரு போகம் விளையும்.